தனுசு ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை வெற்றி அடையக்கூடிய ராசி இது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலம் உங்களுக்கு. பகைவர்கள் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. பொருளாதார வளம் கூடும். மாதம் முற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண முயற்சிகளிலிருந்து தந்தை தடைகள் நீங்க இங்கு நல்ல வரன் அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுக்கு பண வரவு நன்றாக இருக்கும். பணம் வகையில எப்பொழுதும் உங்களுக்கு புழக்கத்தில் இருக்கக்கூடிய ராசின்னா இது இந்த ராசி தாங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. உறவினர்கள் வருகையில் அவர்களால் நன்மை கிடைக்கும். பணியாளர்கள் சிறப்பான வளர்ச்சியில் காணலாம். சம்பள உயர்வு தடையில்லை. பதவி உயர்வு உண்டு. எதிர்பார்த்த இடம் மாற்றம் கிடைக்கும். தொழில் அதிபர்கள் வியாபாரிகள் அலைச்சல் அதிகரித்தாலும் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். அதிகாரிகளோடு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். பண வரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். சில நேரத்தில் முயற்சிகளில் தடைகள் வரலாம். பெண்களுக்கு குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு செல்லும் வரும் வாய்ப்பு ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்கள் உத்தியோகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்களுடன் உதவிகரமாக இருப்பீங்க. இந்த ராசிக்காரங்க எப்பயுமே அமைதியா இருக்கக்கூடியவங்க. இவங்க எல்லோருக்குமே ஒரு நன்மையை தரக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் நன்மை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க எடுத்த காரியத்தை எப்பயுமே செஞ்சு முடிச்சிடணும்னு நினைப்பாங்க. ஆனா சோம்பேறித்தனமும் கூட இருக்கிறவங்க தான். ஆனா சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது. இவங்க எப்பயுமே சாதுரியமா இருக்கக்கூடியவங்க கூட. இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வதற்கு முன்பாடி எல்லாத்தையும் முன்கூட்டியே அறிந்து அதனுடைய ஈடுபடக்கூடியவங்க. அதுல ரொம்ப ஆர்வப்படக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஆர்வம் கொண்டு செய்யும் போது அவங்க அந்த விஷயத்தை மட்டுமே ஈடுபாடோட முழு ஆர்வத்தோடு செய்வாங்க. எப்பயுமே குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கூட அனுகூலமாக இருப்பாங்க. எப்பொழுதும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் எல்லோரும் அனுசரித்து இருப்பாங்க. குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்பொழுதும் குழந்தைகள் ரொம்ப அன்போடு இருப்பாங்க. திருமண முயற்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல திருமணம் அப்படிங்கிறது தடையெல்லாம் நீங்கி நல்ல வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைய போகுது. திருமணமானவங்களுக்கு உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியது, நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடியதா இருக்கலாம். ஆனால் சில சில தடைகள் வரும். அந்த தடைகளை எல்லாம் தாண்டி நீங்க உங்களுக்கான வாழ்க்கையை எல்லாம் நீங்க பெற்று கொள்ளணும். சிலரால் உங்களுக்கு விபரீதமான விஷயங்கள், சூழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். இருந்தாலும் எல்லா பகைவரிடத்திலும் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பயுமே எப்பொழுதும் அதிகரிக்கும் மாதமாக இருக்கு. இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கான எல்லா விஷயத்திலுமே நீங்க வெற்றியை காண போறீங்க. எல்லா விதமான சந்தோஷத்திலும் நீங்க எப்பொழுதும் மகிழ்ச்சியை பெற போறீங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எல்லா விதமான விஷயத்திலையுமே நீங்க எப்பொழுதும் முன்னின்று உங்களுக்கான திறமையை நீங்க செயல்படுத்தக்கூடியவங்க. எந்த ஒரு கருத்து வேறுபாடுமே இல்லாம எல்லோரிடத்திலுமே நீங்க வந்து அன்பா பழகுவீங்க. ஆனா உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நீங்க எல்லாத்தையுமே நீங்க எதையும் பொருள்படுத்தாம உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க தடையில்லாம வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கான எல்லா நாட்களிலுமே உங்களுக்கான நண்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உறுதுணையா இருப்பாங்க. நண்பர்களோடு இருக்கும்போது உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இருந்தாலும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க நண்பர்களா பழகுவீங்க. அப்படி ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வலுவானது. எப்பொழுதும் முயற்சி செய்து பார்க்கும்போது நீங்க அந்த முயற்சியை விடாமுயற்சியா செயல்படுத்தும் போது உங்களுக்கு அது வெற்றியாக மாறும். உங்களுக்கு எத்தனை தடை வந்தாலும் நீங்க நல்லவராக தான் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சில சமயம் கோபம் அப்படிங்கிறது வரும்போது அது உங்களுக்கு கடுமையாக இருக்கும். கோபப்படும்போது உங்ககிட்ட யாராலும் எதுவும் சொல்ல பேச முடியாத அளவுக்கு நீங்க ஒரு கோபக்காரங்கன்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் ராசிக்காரங்க தான் கோபமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா அவங்க செவ்வாய் வரும்போது மட்டும் இல்லை, இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அவ்வளவு எளிதில் வரக்கூடியது கிடையாது. இருந்தாலும் நீங்க கோபப்படுற அளவுக்கு நடக்கும்போது உங்களுக்கே தெரியாம சில விபரீதங்கள், பொறுமை இழந்து உங்களுக்கு ஒருவர் ஒருவர் அனுசரிப்பு இல்லாத போய்விடுவீங்க. அதனால எப்பயுமே நீங்க அனுசரித்து செல்வதுதான் நல்லது. உங்களுக்கு சில பேருக்கு எல்லாம் ஆன்மீகத்துல நாட்டம் அப்படிங்கிறது உருவாய் இருக்கும். அந்த ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் போது உங்களுக்கான பரவரவு அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு புதிய புதிய எல்லா விஷயத்தையும் நீங்க பெறப்போக இருப்பீங்க. உங்களுக்கு பண வரவு நன்றாக இருந்தாலும் உங்களுக்கு சிறு சிறு மருத்துவ செலவு இது போன்ற சிறு சிறு செயல்களால் உங்களுக்கு சில நாட்டங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு நண்பர்கள் உறுதுணையாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்க தனியாளா நின்று சமாளிக்க கூடியவங்களா இருப்பீங்க. எப்பொழுதும் யாரிடத்திலும் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இல்லாதவங்களா இருக்கக்கூடியவங்க நீங்க. நீங்க எப்பொழுதும் எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் நீங்க அது யாருக்கும் எதிர்பார்க்காமல் நீங்கள் உங்களுடைய உறுதுணையை மட்டுமே எதிர்பார்ப்பீங்க. உங்களுக்கு ஒரு துணை அப்படிங்கிறது அமையும் போது அவங்க உங்களுக்கு எல்லா விதத்திலுமே உங்களுக்கு உகந்தவங்களா இருப்பாங்க. அதே சமயத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் போது உங்களுக்கு எப்பொழுதும் அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மாதம் இப்பொழுது அடுத்த மாதம் பிறக்கும் போது உங்களுக்கு எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் பொறுமையுடன் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது உங்களுடைய வாழ்க்கைக்கு வலுப்பெறும். அந்த சிறு சிறு பிரச்சனைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாம் நன்மையாக மாறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே வராது. எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழணும். நீங்கள் ஏதொரு வேலை, ஏதொரு பிஸ்னஸ் இது போன்ற விஷயத்தில் நீங்கள் உஷாராக இருக்கணும். எப்பொழுதும் நீங்கள் அதில் ஆர்வம் காட்டுவீங்க. அதில் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி எல்லா செயலையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க தான் நீங்கள். இருந்தாலும் உங்களுக்கு அந்த விஷயத்தில் இனி வரக்கூடிய காலத்தில் சிறு சிறு விராயங்கள் ஏற்படலாம். எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் நீங்க விடுபட்டு வந்து இப்ப இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளையும் முடிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கான நல்ல காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு யாராலும் தடுக்க முடியாத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைத்துவிடும். உங்களுக்கு எல்லா முயற்சிகளும் தடையில்லாமல் நீங்கி நல்ல வரவு அமையும். சிலருக்கு குழந்தைகள் மூலியமாக எல்லா விதமான நன்மைகள் ஏற்படும். குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் எப்பொழுதுமே ஒரு அனுசரணையாக இருப்பாங்க. நீங்க எந்த ஒரு வேலை செய்யும் போது சரி, நீங்க ஒரு இடத்துக்கு போகும்போது சரி, உங்களுடைய குழந்தை எப்பொழுதும் உங்களுக்கு ஒரு அன்பாக நட்பாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக அமையும். எப்பொழுதும் இந்த ராசிக்காரங்க தொழில் ரீதியாக வியாபாரங்கள் அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறத அதை நீங்கள் தான் பெற்றுக்கணும். நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பங்குதாரர்கள் மூலியமாக தக்க சமயத்தில் உதவக்கூடிய சில நேரத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சு அதை நீங்கள் பெற்றுக்கணும். எல்லா தடைகளையும் நீங்கி எப்பொழுதும் இந்த ராசிக்காரங்க பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரிடத்திலையும் சிறு சிறு சச்சரவுகள் வந்தாலும் கூட இந்த ராசிக்காரங்க எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்க. எல்லா விதமான விஷயத்திற்குமே எப்பொழுதும் முன்கூட்டியே எல்லா விதமான மதிப்பை அறிந்து வைக்கக்கூடியவங்க தான் இவங்க. எப்பொழுதும் உத்தியோகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உதவிகள் அப்படின்னு பார்க்கும்போது வேலை செய்கிற இடத்தில், வியாபாரம் செய்கிற இடத்தில் உங்களுக்கு எப்பொழுதும் அனுகூலம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் கவர்ச்சி தன்மை கொண்டவராக இருப்பாங்க. எப்பொழுதும் இவங்க ஒரு ஈர்ப்பு தன்மையை கொண்டிருக்கிறதுனால எந்த ஒரு மாணவராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இடையில் எந்த கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எல்லோரிடத்திலும் எளிமையாக எல்லா விதமான விஷயத்தையுமே பெறக்கூடியவங்க இவங்க தான். இந்த ராசிக்காரங்க எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆனால் அது ஒன்றும் இல்லாத விஷயமா கூட இருக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு அது அந்த விஷயத்தை ஒரு விஷயம்னு எடுத்துட்டா அதை தீர ஆராய்ச்சி செய்து அதை அதில் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரிஞ்சுக்க வரைக்கும் இந்த ராசிக்காரங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடியவராக இருப்பாங்க. அதில் எல்லாத்துலேயும் நல்ல வல்லமை வாய்ந்தவராக இருக்கக்கூடிய ராசி தாங்க இது. இந்த ராசிக்காரங்க உங்களுக்கு இனி தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு, சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கு ஏற்றுங்க. ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை, ரோகிணி அன்று கிருஷ்ணருக்கு நெய் தீபம் ஏற்றினால் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பிரகாசமாக அமையும்.